ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்ன நம்ம பண்ண போறோம்னா ஒரு சூப்பர் சமையல் ஒன்று செய்ய போலாம் செய்ய போறோம். நான் என்ன சமையல்னு கேட்டீங்கன்னா, இது நிறைய பேர் வீட்டுல செய்ய மாட்டாங்க. ஏன்னா வந்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா வெளியே தான் போய் சாப்பிடுவாங்க. வெளியேனா அந்த மாடு விரத்தாவில எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா, அதாவது மாடு விரத்தாவுன்னு பாத்தீங்கன்னா பயங்கர ரீச்னு பாத்தீங்கன்னா நம்ம பன்னிக்கறி மட்டும்தான். ஏன்னா வந்து பன்னிக்கறிக்குன்னே நிறைய பேர் வந்து மாடு பார்த்துட்டே போவாங்க. ஏன்னா பன்னிக்கறி போய் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது வந்து பாத்தீங்கன்னா வந்து வயிற்றுக்கெல்லாம் கூட ரொம்ப யூஸ். இப்போ மூலமெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா வந்து பன்னிக்கறி சாப்பிட்டோம்னா நல்லாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வரைக்கும் எல்லாருமே சொல்லுவாங்க. பெரியவங்க இருந்து சிறியவங்க வரைக்கும் எல்லாருமே சொல்லுவாங்க. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா பன்னிக்கறி தான் செய்ய போறோம். நான் அதை வந்து கிரேவியா திரட்ட போறோம். எப்படி இதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணிடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இல்ல கறி கிரி எல்லாமே கழுவி பர்ஃபெக்டா எல்லாமே பண்ணி எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணிட்டு இருக்குது. எல்லாம் சுத்தமா கழுவிட்டு தான் இருக்கு. நீங்க என்ன கூட பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆற வச்சிருந்தேன் இவ்வளவு நேரம். அதனால வந்து கழுவி கிழுவி எல்லாம் சுத்தமா பண்ணி மஞ்சள் எல்லாம் போட்டு தடவி வச்சுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இப்போ கேஸ் ஸ்டவ்லாம் ஆன் பண்ணியாச்சு. மேல வந்து குக்கரை வச்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊத்துறோம். ஓகே, இப்படிதான் மாறிக்குது. நம்ம முன்ன பின்ன வந்திருந்தா தானே தெரியும். சரி, ஓகே, எண்ணெய் ஊத்தியாச்சு. ஆல்ரெடி லைட்டா கொஞ்சம் நான் ஊத்திட்டேன். அதனால வந்து சரி, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சோம்பு பட்லாங்கம் எல்லாம் போட போறோம் பாருங்க. ஏன்னா ஆல்ரெடி கொஞ்சம் நல்லா காஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வெங்காயம் போடுவோம். எல்லாம் பொறுமையாவே செய்யலாம், ஒன்னும் அவ்வளவு அர்ஜென்ட்லாம் ஒண்ணும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே கொஞ்சம் நல்லா பாருங்க. வீட்டுல யாரும் இல்ல, நான் தான் தனியா செஞ்சுட்டு இருக்கேன். எப்படி வரப்போகுது டேஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு தெரியல, பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏதோ ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரி, ஓகே, வெங்காயம் போட்டாச்சு. கொஞ்சம் நல்லா வந்து கிண்டிக்கலாம், ஏன்னா வந்து அப்பதான் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும்ன்றாங்க. இதெல்லாம் நான் வந்து ஃபர்ஸ்டே எல்லாம் வந்து கன்சல்ட் பண்ணிட்டேன், எப்படி செய்யணும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. கேட்டதுக்கு இந்த மாதிரி பண்ணுப்பா, இப்படிதான் செய்வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஓகே, நம்ம ட்ரை பண்ணி பாத்துடலாமே. நம்மளால சாப்பிட முடியுமா, இல்ல நம்ம சாப்பிடுற மட்டும் நம்ம சாப்பிடுற மாதிரி தான் இருக்குமா, இல்ல அடுத்தவங்க சாப்பிடுற மாதிரி இருக்குமா, அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி இருக்குமான்னு தெரியல. ட்ரை பண்ணுவோம். ஆனா வெங்காயம் கொஞ்சம் நல்லா வந்து வேகணும்னாங்க, அதாவது கொஞ்சம் நல்லா கா தீனோ காயணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படியே லைட்டா பச்சையாவே தெரியுது. கொஞ்சம் இருங்க கலாரிக்கலாம். உம் ஒரு டென் மினிட்ஸ் டென் செகண்ட்ஸ் பார்க்கலாம். ஏன்னா வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் மாறணும் அப்படின்றாங்க. அது பார்க்கலாம் இருங்க.
சரி, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது போட்டுடலாங்களா? பாருங்க, இஞ்சி பூண்டு விழுது. கேமராமேன் என்னையும் சேர்த்து எடுங்க, அப்பதான் நமக்கு தெரியும், அப்பதானே வியூவர்ஸுக்கு தெரியும். நீங்க உங்க பாட்டுக்கு வெறியும் குக்கரை மொத்தி அர்த்தம் எப்படி தெரியும்? சரிங்க, சரி கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. அப்படியே அந்த இஞ்சி பூண்டு போடுறத பாருங்க, பாக்கட்டும். என்னவோ போட்டோம். ஆனா இஞ்சி பூண்டை போட்டாதாங்க அந்த எப்படி சொல்றது, அந்த நறுமணமே வந்து மூக்குக்கு நல்லா தெரியுது. ஏன்னா அதோட மனமே வேற அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இப்ப இதுல இப்ப இருக்கிற ரேட்டுக்கு இஞ்சி பூண்டு போட்டு நம்ம இஞ்சி பூண்டு பாரு, பூண்டு போட்டு நம்ம வந்து குழம்பு செய்யுமான்றது டவுட்டாவே இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரேட் ஏறி போய் கிடையாது மலை மாதிரி. ம் அடுத்து கோல்டு பாத்தீங்கன்னா பூண்டை தான் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பூண்டு ரேட்டு அவ்வளவு ஏறிக்குது. எவ்வளவு தெரியுமா கிலோ? கிலோவே நானூறு ரூபாங்க. ஆப்பிள் கூட அவ்வளவு ஆப்பிளே கெட்டுரும். ஆப்பிளே மிஞ்சி மிஞ்சி போனா நூறு ரூபாய், நூத்தி ரூபாய், நூத்தி ஐம்பது ரூபாய் கிடைக்குது. ஆனா இந்த பூண்டு அடுத்து கோல்டுன்னே சொல்றாங்க. இதுக்கு பேரு பூண்டோட பேரு வந்து அடுத்து கோல்டுன்னே சொல்றாங்க. சரி, நம்ம இப்ப அது விஷயம் இல்ல, நம்ம செய்யறத ட்ரை பண்ணலாம். சரிங்க, எல்லாம் பண்ணியாச்சு, நல்லா காஞ்சிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் கறியை போட்டுடலாம். ஏதோ என்னால முடிஞ்சது நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஏதாவது குறைகள் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது வேற லெவல்ல பண்ணலாம். ஏன்னா இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நம்மன்றதால நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம செய்யறோம். சரி, ரொம்ப காஞ்சிச்சு. சரி, கறியை போட்டுடலாங்களா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இது பன்னி கறி இங்கெல்லாம் எங்கேயும் கிடைக்காது. இங்க கிடைக்கும்னா இந்த வெங்கட் சமுத்திரத்துல வந்து சண்டே டைம்ல விற்கிறாங்க. சண்டே ஞாயிற்றுக்கிழமை வந்து விற்கிறாங்க. மற்றபடி பாத்தீங்கன்னா பொன்னேரியில வந்து ரெகுலர் டெய்லியும் பொன்னேரியில கிடைக்குது. அதாவது பொன்னேரி எங்கன்னா வாணியம்பாடி அடுத்த ஏலகிரி மலைக்கு அங்கிருந்தான் பொன்னேரியில தான் ஸ்டார்ட் ஆகும் மேல போறதுக்கு. அங்க வந்து ரெகுலரா கிடைக்குது. இப்ப நான் காலையில போயிட்டு அங்கதான் போய் வாங்கிட்டு வந்தேன். நல்லா ஒரு ஒரு கிலோ கிட்ட வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா வந்து ரொம்ப நாள் ஆச்சு. எப்போ அந்த லாஸ்டா பாத்தீங்கன்னா மாடு விடுறதுக்கு போயிருந்தேன். அதான் மாடு பார்த்து போயிருந்தேன் லாஸ்டா. அங்கதான் நான் பார்த்து சாப்பிட்டேன் கறியவை. ரொம்ப அதான் ஒன் இயர் கிட்ட ஆயிடுச்சு. சரி, நம்ம வீட்டுல வந்து செஞ்சிடலாமே, செஞ்சு பார்க்கலாம் எப்படிதான் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே நல்லா கலாரிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எலும்பு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்ட்ராங்கா இருக்குது. நம்ம கத்தியில வெட்டுறேன், வேலைக்கே ஆகல. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குது, அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குது எலும்பு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலாரியாச்சு, நல்லா கிளறிட்டோம். சரி, அப்புறம் வேற என்ன, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் ஆட்டுற ஆட்டத்துக்கு அடுப்பே நவுந்து வந்துருது, அந்த அளவுக்கு ஃபோர்ஸா வேற ஆட்டுறேன். டேஸ்ட் எப்படி இருக்கும் போதோ தெரியல. கடவுளே, நான் சாப்பிடுற மாதிரினா இருக்கணும், அப்பதான் வேஸ்ட் பண்ணாம சாப்பிட முடியும். அதே மாதிரி இஞ்சி பூண்டு லைட்டா வந்து அங்கங்க இருக்குது, கொஞ்சம் லைட்டா கையிலேயே நம்ம எடுத்துக்கலாமே, ஏன்னா நம்ம தானே சாப்பிட போறோம். நம்மனா கூட ஏதோ கையில எடுத்து போடுறோம். இதே வந்து பெரிய பெரிய ஹோட்டல்லாம் எப்படி செய்யறாங்கன்னே தெரியாது. நம்மனா கூட பரவாயில்ல, லைவ்ல காட்டுறோம் இது எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு வந்து எப்படி சொல்றது, கரண்டில எடுக்கிறது கொஞ்சம் சுத்தமா செய்யலாம் அப்படின்னு பாக்குறேன், வேற ஒண்ணும் இல்லை. அதனால வந்து கையெல்லாம் கழுவாம இல்லைங்க, கையெல்லாம் ஃப்ரெஷ்ஷா சோப் போட்டு ஆஹ் டெட்டாயில் போட்டு நல்லா சுத்தமா கழுவிட்டு தான் நானும் கையிலே கறியிலே கை வச்சு நானு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் சுத்தமா நம்ம கிட்ட, ஏன்னா சுத்தமான சோறு போடும். சரிங்க, எப்படி கறி சரி, அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுடலாங்களா? உப்பு எங்க இருக்கு? ஆ பாத்துங்க, உப்பு தான். சரி, உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். சும்மா ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் போடலாமே. ரெண்டுன்றது மூணு கூட போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை, பார்த்துக்கலாம். சரி, நெக்ஸ்ட் மிளகாய் தூள். மிளகாய் தூள் வேற என்னென்ன தான் இருக்குது ஐட்டம், எல்லாத்தையுமே போடலாமே. சரி, ஃபர்ஸ்ட் இது போட்டுடலாம். கிளிக் பண்ணு. சரிங்க, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மிளகாத்தூள் போட்டுடலாம்.
ஒரு ரெண்டு கரண்டி போடலாமே, தப்பு இல்ல தப்பு இல்ல தப்பு இல்லைன்னுக்கிறேன். ஆனா தப்பாதான் ஆயிருப்பதா தெரியல. ட்ரை பண்ணலாம், ஏன்னா நம்ம கொஞ்சம் காரசாரமான ஆளு. போடலாம், பாத்துக்கலாம். சரி ஓகே, நாலு கரண்டி போட்டிருக்கிறேன். அப்புறம் என்ன இது மசாலா, மிளகுத்தூள், மட்டன் மசாலா, கரம் மசாலா, கறி மசாலா எல்லாமே போடலாம். நான் பாத்துடலாம் எப்படிதான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. நான் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு செக் பண்ணிடலாமே. ஆஹ் கறி மசாலா போட்டாச்சு. நெக்ஸ்ட் மிளகுத்தூள், மிளகுத்தூளும் போட்டாச்சு. நெக்ஸ்ட் கரம் மசாலா, ஆ கரம் மசாலாவும் போட்டாச்சு. Next mutton masala. Friends அப்படியே கொஞ்சம் பாருங்களேன் எட்டி, நான் லோடு கடலுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு. என்னவோ பாரு, என்ன ஆகுதோ பாத்துலாமே. ஆ நம்ம தானே சாப்பிட போறோம், நம்ம இல்ல நான் தானே சாப்பிட போறேன். எதையும் தாங்கும் இதயம் இது. அதனால சரி ட்ரை பண்ணலாமே. நல்லா கலாரிக்கலாம் இருங்க. என்ன இவ்வளவு டைட்டா இருக்குது? சுத்தமா வந்து எப்படி சொல்றதுன்னா ஒரு தண்ணியே சுத்தமா இல்லை, வெறும் கறி தான் தெரியுது. சரி கொஞ்சம் நம்ம லைட்டா கொஞ்சம் தண்ணி ஊத்திடலாமே, ஏன்னா வேகத்துக்கு கூட சும்மா தண்ணி இல்லைங்களே, எதுவும் சும்மா லைட்டா ஊத்திடலாம் இருங்க. போதும், ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஏன்னா வந்து சேர்த்து வந்து கிரேவி, அதுவும் சிங்கிளா செய்யறோம், சிங்கிளா தான் சாப்பிட போறேன் அப்படிலாம் நினைச்சாதீங்க. கண்டிப்பா வந்து நீங்க வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கும் தருவேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுவேன், அப்படின்னா வீட்டுல வைக்குவேன், இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்ன தருவேன். அதனால ஒண்டியா ஓ என்னப்பா ஒரு கிலோ கறியை ஒண்டியா சாப்பிடுறானே அப்படின்னு தப்பா நினைச்சாதீங்க. அப்படிலாம் கிடையாது, சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிட வேண்டியதுதான், அப்புறம் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான். சரி நெக்ஸ்ட், சரி ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணலாமே. ஃப்ரெண்ட்ஸ் கிரேவி எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். கொஞ்சம் எண்ணெய் லைட்டா ஊத்திடலாமா? எண்ணெயே சுத்தமா இல்லையே, பிரிஞ்சு எங்கிருந்து வரப்போகுது இது.
இந்த இத்தனை மசாலா போட்டா தும்மல் வராம யாருன்னா வரும். சரி, ஏதோ பண்ணலாம். சரி எனக்கே இப்ப நாக்கு ஊறுது, எச்சி ஊறுது, நாக்கு ஊறுதுன்ற மாதிரி. அதான் நாக்குல தானே எச்சியா ஊறுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வேற லெவல்ல இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியல. எதுக்கும் ஒரு பீஸ் ட்ரை பண்ணிடலாமா? இல்ல என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. அதை பார்த்துட்டு எதுக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே. ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு தான் பாக்குறேன். சாரே கொலை மாசு, அமேசிங், செம, சூப்பர். நான் செஞ்சனான்றது எனக்கே டவுட் ஆகுது. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏதோ குத்து மதிப்பா போட்டு எல்லாத்தையும் போட்டு அடிச்சு விட்டுறோம், அது பயங்கர டேஸ்ட் ஆயிடுது. வீட்டுல இருக்கிறவங்க வந்து முறைப்படி செய்யறாங்க, இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க செய்யறது எனக்கு சுத்தமா பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாவே ஏதோ நான் குத்து மதிப்பா அதுன்னு இதெல்லாம் போட்டேன், என்னால முடிஞ்சதை போட்டேன் நானு. அது அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்குது, அவ்வளவு அருமை அது அருமையா இருக்குது. இப்ப இருங்க, ஒன்னொரு பீஸ் கூட சாப்பிட்டுலாமே. ஏன்னா நாக்கு வந்து அந்த அளவுக்கு செம ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவல்ல. தக்காளி போட்டுலாம் இருக்கும், எதுவுமே இல்லை, வெறும் தக்காளி மட்டும் போடலாம். ஏன்னா வந்து தக்காளி கொஞ்சம் போட்டா கொஞ்சம் நல்லா, இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் இருக்கும். அதனாலதான், வேற ஒண்ணும் இல்லை. அப்படியே நம்ம கொஞ்சம் கலாரிக்கலாமே. தண்ணி இரு, தண்ணி கொஞ்சம் லைட்டா ஊத்திக்கலாம். ஐயோ தும்மல் வந்துட்டே இருக்குது. காட்டு அந்த அளவுக்கு அடிக்குது இல்ல, அந்த அளவுக்கு காட்டு. ஃப்ரெண்ட்ஸ் இது பாத்தீங்கன்னா நல்லா வந்து கறி நல்லா வேகணும், நல்லா வதங்கணும், அதாவது தக்காளி நல்லா வதங்கணும். ஆனா செம்மையா இருக்குது, வேற லெவல்ல இருக்குது. உப்பு காரம் கீரம் எல்லாம் மாசா இருக்குது. எங்க வீட்லயே செய்யறாங்களே வா.
அதான் இந்த சம்திங் படம் பாத்தீங்களா? சம்திங் சம்திங் அதுல டேய் இந்த அல்வா எத்தனை போய் குழி தோண்டி போதீங்களா, போனுங்க ஏன்னா சாப்பிச்சுன்னா செத்துரும் அப்படின்னு அந்த மாதிரி கதை தான். ஆனா உண்மையாவே இப்ப நான் சும்மா வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், எல்லாத்தையுமே போட்டேன், கலரையும் பார்த்துட்டேன், வந்து கலரும் வந்து வேற லெவல்ல இருந்துச்சு, கறியும் நல்லா வெந்துட்டு இருக்குது. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுத்து சாப்பிட்டா பயங்கர மாஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம ஒரு தட்டுல போட்டு பார்த்தலாமா, இல்ல ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணலாமா? இன்னும் கூட கொஞ்சம் கறி கொஞ்சம் நல்லா வேகணும். அது நல்லா வெந்துட்டு தான் இருக்குது. ஒருவேளை எனக்கு வந்து அரை வேக்காடா இருந்தா கூட நான் சாப்பிடுற மாதிரி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி எல்லாம் கூட ஊத்தியாச்சு. நான் கூட வந்து வீடியோ வந்து சிம்பிளா முடிச்சிடலாம், ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷத்துல முடிச்சிடலாம் அதான் பிளான் பண்ணேன். ஆனா வந்து ரொம்ப லென்த்தா போயிடுச்சு. சரி ஓகே, தண்ணி நல்லா ஊத்தியாச்சு. சரி சும்மா கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சிருக்கேன், கொத்தமல்லி கறிவேப்பிலை லைட்டா தூவிட்டு மூடிடலாம். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு விசில் வந்துச்சுன்னா இன்னும் கூட நல்லா கறி பஞ்சு மாதிரி வெந்துட்டு இருக்கும். ஆ ஓகே, க்ளோஸ் பண்ணிடலாங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணி லாஸ்டா ஒரு தட்டுல போட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏதாவது குறைகள் இருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், கறி நல்லா வெந்துருச்சு. சரி நம்ம இப்போ குக்கர் ஓபன் பண்ணிடலாம். செம்ம ஸ்மெல்லு சூப்பரா இருக்குது. சரி அப்படியே நம்ம என்ன பண்ணலாம், ஆஹ் கொத்தமல்லி அப்படியே லைட்டா தூவிட்டு அப்படியே மலைச்சாரல் மாதிரி தோணும். இதெல்லாம் மலைச்சாரல் எல்லாம் மசாலா போடும்போது சொல்லியிருக்கணும், கொத்தமல்லி சொல்லிட்டு இருக்கேன். சரி ஓகே, இப்ப அந்த டைலாக் தான் ஞாபகம் வருது, நான் என்ன பண்ணிட்டேன். சரி ஓகே, முடிஞ்சுச்சு, இறக்கிடலாம். சிம் ஆஃப் பண்ணிட்டுலாமா? ஓகே, ஆஃப் ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், கறி நல்லா பயங்கரமா இருந்துருக்கு. அப்படியே ஒரு தட்டு எடுத்து பிளஸ் வந்துங்கன்னா இந்த கிரேவிக்கு வந்து தோசை வந்து வேற லெவல்ல இருக்கும், காம்பினேஷன் வந்து பயங்கரமா இருக்கும். அதனால தான் சரி ரெடியா வச்சிருக்கேன் தோசை கூட. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தோசை சுட்டு அதோ அந்த கிரேவியோட சாப்பிடணும். எனக்கு எனக்கு செம்மையா இருக்கும், அவ்வளவு டேஸ்டா இருக்கும். சரி நான் முதல்ல இதுல டேஸ்ட் பண்ணி பாத்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரி வருங்க ஒரு கண்ணு. ம் சரி ஓகே, இங்க இருக்கு. சரி ஒரே நிமிஷம் இருங்க.
அப்பா. நான் செத்தாச்சு. நம்ம அப்படி சோபாண்ட போய் உட்காந்துலாம் இருங்க. ம் சரி, நம்ம இங்க கீழே கூட உட்காந்துலாம். ஃபேன் காத்ததுமா. அடி புள்ளி பயங்கரங்க, செம்மையா இருக்கு, செம்ம டேஸ்டா இருக்கு. இப்போ இது கூட பாத்தீங்கன்னா தோசை தொட்டு சாப்பிட்டோம்னா வேற லெவல்ல இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உண்மையாவே நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவல்ல இருக்கும், செம்மையா இருக்கும். Okay, bye.